வணக்கம். மீண்டும் மற்றொரு Rajjiyam நிகழ்ச்சியினூடாக சந்தித்திருக்கின்றோம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் சீன அதிபர் ஜின்பிங் இடையேயான நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட சந்திப்பை உலகமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. தென்கொரியாவில் அக்டோபர் 30ஆம் தேதி நடைபெற இருக்கும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டின் போது ட்ரம்ப் மற்றும் ஜின்பிங் சந்தித்து வருகின்றனர். இந்த சந்திப்புக்கு நீண்ட காலமாக திட்டமிடப்பட்டிருந்த நிலையில் சமீபத்தில் உலகின் இரண்டு பெரிய பொருளாதார நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக போர் காரணமாக அது ஏறக்குறைய ரத்து செய்யப்படும் நிலையில் இருந்தது. இந்த மாத தொடக்கத்தில் தேசிய பாதுகாப்பை காரணம் காட்டி அரிய தாதுக்கள் ஏற்றுமதிக்கு சீனா புதிய கட்டுப்பாடுகளை அறிவித்தது. சீனாவின் ஏற்றுமதி கட்டுப்பாட்டுக்கு பதிலடியாக நவம்பர் முதல் அனைத்து சீன பொருட்களுக்கும் 100% வரி உயர்வை ட்ரம்ப் அறிவித்தார். இதன் பின்னர் இரு நாடுகளும் தங்கள் நிலைப்பாட்டில் கடுமையாக குறைத்து பேச்சுவார்த்தைக்கான வாய்ப்புகளை பரிசீலனை செய்தன. இருப்பினும் சந்தையில் பதற்றம் அதிகரிப்பதற்கும் உறுதியற்ற தன்மையை உருவாக்குவதற்கும் எதிர்த்தரப்பே காரணம் என்று இருதரப்பும் ஒன்றையொன்று குற்றம் சாட்டி வருகின்றன. வரிகள் முதல் அரிய தாதுக்கள் வரை சீனாவுடனான அனைத்தையும் கையாள்வேன் என்று ட்ரம்ப் கூறியும் இருந்தார். ஆனால் ட்ரம்ப் தொடங்கிய வரி போருக்கான பதிலடியை இதுவரை இல்லாத அளவுக்கு வலுவாக சீனா கொடுத்து வருவதால் அவர் சீனாவை குறைத்து மதிப்பிட்டிருக்கலாம். இரு நாடுகளுமே எதிர்த்தரப்பை விட தனக்கு வலியை தாங்கும் திறன் அதிகம் என்று நம்புகின்றன என்று சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் இணை பேராசிரியர் சோங் ஜா இன் கூறுகின்றார். ஒருவேளை அது பேச்சுவார்த்தை செயல்முறையின் ஒரு பகுதியாகவும் இருக்கலாம். ஆதிக்க சோதனை என்பது ட்ரம்பின் உத்திகளில் ஒன்று என்று சோங் ஜா இன் கூறுகின்றார். அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு சீனா அடிபணிந்தால் அது எதிர்வரும் மாதங்களில் அமெரிக்க சீன உறவுகளின் போக்கை தீர்மானிக்கக்கூடும். இருப்பினும் சீனா அடிபணிவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. சீனாவில் தொடர்ந்து 13வது ஆண்டாக ஆட்சியில் இருக்கும் ஜின்பிங் ட்ரம்புடனான இருதரப்பு உச்சி மாநாடு மூலம் தான் தன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று சோங் ஜாயின் கூறுகின்றார். அரிய தாதுக்களை தவிர அமெரிக்க சோயாபீன் துறையையும் சீனா குறிவைத்திருக்கின்றது. அமெரிக்க விவசாயிகள் ட்ரம்பின் முக்கிய ஆதரவாளர்கள் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. 2018 நவம்பர் மாதத்திற்கு பிறகு முதல் முறையாக இந்த செப்டம்பர் மாதத்தில் அமெரிக்காவிலிருந்து சோயாபீன் இறக்குமதியை முற்றிலுமாக நிறுத்திவிட்ட சீனா பிரேசில் மற்றும் அர்ஜென்டினாவில் இறக்குமதியை அதிகரித்து விட்டது. உலகின் மிகப்பெரிய சோயாபீன்ஸ் இறக்குமதியாளராக சீனா உள்ளது. சீனாவில் கால்நடை தீவனத்திற்காக சோயாபீன்ஸ் பெருமளவில் பயன்படுத்தப்படுகின்றது. அமெரிக்காவுடனான வர்த்தக போர் நீண்ட காலத்திற்கு தொடர்ந்தால் சீனாவின் நிலை பலவீனமடையக்கூடும் என்றும், ஏனென்றால் அமெரிக்க இறக்குமதியாளர்கள் சீனாவிற்கு பதிலாக மாற்று சப்ளையர்கள் மற்றும் விநியோக சங்கிலிகளுக்கான தேடலை தீவிரப்படுத்துவார்கள். இதற்கு உதாரணமாக இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஆப்பிள் நிறுவனம் அமெரிக்காவில் விற்கப்படும் ஐபோன்களின் உற்பத்தியில் பெரும்பகுதியை சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு மாற்றப்போவதாக அறிவித்திருந்தது. ஜூன் மாதத்தில் நைக் நிறுவனம் தனது சில உற்பத்தி மையங்களை சீனாவிலிருந்து மாற்ற திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறியும் இருந்தது. அமெரிக்க வரிகளுக்கு எதிராக சீனா நிரந்தர எதிர்ப்பு சக்தியை உருவாக்கியுள்ளது என்று கருதுவது புத்திசாலித்தனமாக இருக்காது. அமெரிக்க டாலரை தவிர பிற நாணயங்களுக்கு எதிராக சீன நாணயம் பலவீனமாக இருப்பதால் சீனா ஏற்றுமதி சந்தையில் போட்டித்தன்மையுடன் உள்ளது என்று எவன்ஸ் பிரிசாட் கூறியும் இருக்கின்றார். உள்நாட்டு நுகர்வை அதிகரிக்கவும் ரியல் எஸ்டேட் நெருக்கடியிலிருந்து மீளவும் சீனா போராடி வருகிற நிலையில ஏற்றுமதியே சீனாவின் பொருளாதார வளர்ச்சியின் முக்கிய உந்து சக்தியாக இருக்கின்றன. ட்ரம்பை மதிப்பிடுவதில் சீனாவும் தவறு செய்யக்கூடும் என்றும் சில நிபுணர்கள் கூறியும் இருக்கின்றார்கள். அமெரிக்காவின் பதிலடி கொடுக்கும் திறனை குறைத்து மதிப்பிடும் ஆபத்தான பழக்கத்தை சீனா உருவாக்கியுள்ளது என்று அமெரிக்க சிந்தனை குழுவான ஸ்டிம்சன் மையத்தின் சன்ஜூன் கூறுகின்றார். ஆஸ்திரேலியாவில் உள்ள எடித் கோவன் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச வர்த்தக பேராசிரியர் நாய்ஸ் மெக்டோனின் கூற்றுப்படி சீனாவின் தொழில்நுட்பத்துறையை குறிவைத்து அதன் மீது புதிய வர்த்தக கட்டுப்பாடுகளை அமெரிக்கா விதிக்கக்கூடும். உதாரணமாக சீனா என்விடியாவின் மிகவும் மேம்பட்ட சிப்களை வாங்குவதற்கு அமெரிக்கா ஏற்கனவே தடை விதித்திருக்கின்றது. இருப்பினும் தொழில்நுட்பத்துறையை அமெரிக்கா குறிவைப்பது சீனாவின் வளர்ச்சியை குறைக்கக்கூடும் என்றாலும் அது முற்றிலுமாக நிறுத்தாது என்று பேராசிரியர் மெக்டோனா கூறியும் இருக்கின்றார். சந்தை எதிர்வினையாற்றும் விதத்தை பார்த்து trump தனது நிலைப்பாட்டை மிதமாக்க வேண்டியிருந்தது என்று சில ஆய்வாளர்கள் நம்புகின்றார்கள். அக்டோபர் 10ஆம் தேதி சீனாவின் அரிய வகை தாதுக்கள் தொடர்பான அறிவிப்புக்கு trump அளித்த கடுமையான எதிர்வினைக்கு பிறகு அமெரிக்க பங்குச் சந்தை $2 டிரில்லியன் இழந்தது.
சீனாவின் கொள்கைகள் சந்தை உணர்வால் அரிதாகவே பாதிக்கப்படுகின்றன என்றாலும் நாட்டின் முடிவெடுக்கும் கருவி மிகவும் மையப்படுத்தப்பட்டதாகும். சமீபத்திய தசாப்தங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த சீன தலைவராக ஜின்பிங் கருதப்படுகின்றார். சில ஆய்வாளர்கள் ட்ரம்பின் இரண்டாவது பதவிக்காலத்திற்கு சீனா முழுமையாக தயாராக உள்ளது என்று சொல்லி நம்புகின்றனர். ட்ரம்பின் பாணி மற்றும் உத்தி கட்டணங்கள், தொழில்நுட்ப போர்கள் மற்றும் கோவிட்-19 தொற்று நோயை கையாளுதல் பற்றிய அதன் நீண்டகால ஆய்வின் அடிப்படையில் அது ஒரு கடினமான விளையாட்டை விளையாடுகின்றது. அமெரிக்க சிந்தனை குழுவின் நிறுவனத்தின் மூத்த ஆராய்ச்சியாளரான ரியான் ஹாஸின் கூற்றுப்படி மாணவராக இருந்த சீனா இப்போது பேராசிரியராக மாறிவிட்டது. அவரை பொறுத்தவரை ஜின்பிங் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சீனா எதிர்த்தாக்குதலில் இருந்து சந்தர்ப்பவாத நடவடிக்கை வாய்ப்பு கிடைக்கும் போது முன்முயற்சி எடுக்கும் ஒரு உத்திக்கு மாறியிருக்கின்றது. இந்த மாற்றம் சீனாவின் வளர்ந்து வரும் சக்தியுடன் இணைந்து பார்க்கப்படுகின்றது. ட்ரம்பின் முதல் பதவிக்காலத்தில் தொடங்கிய அமெரிக்க சீன வர்த்தக போர் ஜின்பிங்கின் தற்சார்பு கொண்ட சீனா என்ற கொள்கையை மேலும் வலுவாக்கியும் இருக்கின்றது. அப்போதிலிருந்தே உள்நாட்டு தேசியவாதத்தை வலுப்படுத்தவும் அமெரிக்க சந்தையை சார்ந்திருப்பதை குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவுமே வர்த்தக போரை சீன தலைமை பயன்படுத்தியும் வருகின்றது. இதுவே தனது விநியோக சங்கிலியை மூலோபாய ஆயுதமாக பயன்படுத்துவதற்கான நம்பிக்கையை சீனாவிற்கு அளித்திருக்கின்றது. அரிய தாது விநியோகங்களை தடுக்கும் முடிவை இதற்கு உதாரணமாக கூறலாம். இருப்பினும் அமெரிக்க சிந்தனை குழுவான பசிபிக் மன்றத்தின் பேராசிரியர் எலிசபெத் லாரஸ் சீன தலைவர்கள் ட்ரம்பின் ஆணவத்தையும் பலவீனங்களையும் உணர்ந்துள்ளதாக எச்சரிக்கின்றார். தனது பொறுமையை சோதிக்காத வரை வலிமையான தலைவர்களுடன் ட்ரம்பிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அது நடக்கும்போது அவர் பதிலடி கொடுப்பார். சீன தலைவர்கள் ட்ரம்பின் இந்த பண்பை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கூறுகின்றார். ட்ரம்பின் அவசர முடிவெடுக்கும் போக்கை பற்றி சீனா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று லாரஸ் கூறியிருக்கின்றார். வெள்ளை மாளிகையின் துணை தலைமை அதிகாரி ஸ்டீபன் மில்லர், வலதுசாரி ஆர்வலர் லாரா லூமர் போன்ற trump ஆலோசகர்களின் செல்வாக்கு குறித்தும் அவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவர் எச்சரித்தும் இருக்கின்றார். ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் ட்ரம்புக்கும் ஜின்பிங்கிற்கும் இடையே சமரசம் ஏற்படலாம். ஆனால் இரு நாடுகளும் தங்கள் அடிப்படை வேறுபாடுகளை விரைவில் தீர்க்க முடியும் என்பது சாத்தியமில்லை என்று சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவை எப்படி இருக்க, போர் நிறுத்தத்தை மீறி காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 46 குழந்தைகள் உட்பட 104 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
காசாவில் ஹமாஸ் கிளர்ச்சிப்படை மற்றும் இஸ்ரேல் இடையில் கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது. இருப்பினும் ஹமாஸ் படைகள் போர் நிறுத்தத்தை மீறியதாக தெரிவித்து இஸ்ரேல் படைகள் காசா மீதான தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வந்தன. இதையடுத்து ரஃபா பகுதியில் நேற்றைய தினம் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இஸ்ரேல் ராணுவ வீரர் ஒருவர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இதனால் காசா மீது தாக்குதலை அதிகரிக்க இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு உத்தரவிட்டும் இருக்கின்றார். இந்த நிலையில் காசா மீது நேற்றிரவு முதல் இன்று அதிகாலை வரை இஸ்ரேல் ராணுவம் பயங்கர தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இந்த தாக்குதலில் 46 குழந்தைகள் உட்பட 104 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு 253 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டும் இருக்கின்றது. இருப்பினும் போர் நிறுத்தத்தை மீறியதாக கூறப்படும் இஸ்ரேலின் குற்றச்சாட்டுக்களை ஹமாஸ் படை மறுத்தும் இருக்கின்றது. இந்த தாக்குதலானது கடந்த அக்டோபர் 10ஆம் தேதி முதல் காசா மீது இஸ்ரேல் நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் என்று தெரிவிக்கப்பட்டு இருக்கின்றது. இத்துடன் இஸ்ரேலின் இராணுவ வீரர் கொல்லப்பட்டதால் காசா மீதான இந்த தாக்குதல் நியாயமானது என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இப்படி இருக்க உலகளவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது என்று நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.